Ton கணக்கிலும் கிலோகிராம் கணக்கிலும் போதைப் பொருட்கள் தொடர்ச்சியாக கைப்பற்றப்பட்டு வரும் நிலையிலும் நாட்டில் அவை இன்னமும் பெருமளவில் புழக்கத்தில் இருப்பதை அடுத்து போதைப் பொருளை ஒழிக்கும் நோக்குடன் அரசாங்கம் புதிய நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக அனைத்து அரசாங்க நிறுவனங்கள், பாடசாலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை அமைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கும் பாவனைக்கான தேவையை முற்றாக நீக்குவதற்கும் இந்த குழுக்கள் செயற்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
සිරස් අතටත් තිරස් අතටත් මේ කමිටු අපි නිර්මාණය කරලා සමස්ත සමාජයම ඒකාබද්ධ කරගත්ත ජාලයක් මේ වෙනකොට සකස් කරමින් තියෙනවා. එහෙම කරන්න අවශ්‍ය වෙලා තියෙන්නේ මේ ප්‍රශ්නේ ඉතාම බැරෑරුම් තත්ත්වයකට ඔඩු දුවලා තියෙනවා. අනර්ථයක් සමාජයට අත්පත් කරගමින් තියෙනවා. තවදුරටත් අපි සමාජයක් හැටියට මේක ඉවසා සිටිය හැකි ප්‍රශ්නයක් නෙවෙයි. ඒ හින්දා අපි රජය හැටියට ආණ්ඩුව හැටියට කල්පනා කරා මේ ප්‍රශ්නය මේ සමාජයෙන් ඉවත් කරන්න අවශ්‍යයි කියලා. ඒ සඳහා පදනම දාලා තියෙනවා. අපිට තවදුරටත් හැකියාවක් නෑ අපේ අනාගත පරපුර මේ ව්‍යසනයට ගොදුරු වෙලා දීලා නිහඬව බලා ඉන්න.
பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் ஊடாக அமைச்சுகள், திணைக்களங்கள் மற்றும் அனைத்து அரச நிறுவனங்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை நாளை வெளியிடப்படவுள்ளது. இந்த சுற்றறிக்கையின்படி ஒவ்வொரு நிறுவன தலைவரும் தமது நிறுவனத்தை போதைப் பொருள் அற்ற நிறுவனமாக உறுதிப்படுத்துவது கட்டாயமாகும். போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் அல்லது பாவனையாளர்கள் நிறுவனங்களில் இருப்பது கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்து அவர்களை போலீசாரிடம் ஒப்படைக்கும் பொறுப்பு நிறுவன தலைவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று கல்வி செயலாளர் ஊடாகவும் நாளை சுற்றறிக்கையொன்று வெளியிடப்படவுள்ளது. இதன் மூலம் அனைத்து பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்கள் அமைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்படவுள்ளது. தொலைதூர கிராம பாடசாலைகளில் கூட போதைப்பொருள் பாவனை குறித்த தகவல்கள் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் இந்த நடவடிக்கை அவசியமாகிறது. தற்போது பல இடங்களில் சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. போதைப்பொருள் தொடர்பான தகவல்களை பொதுமக்கள் வழங்க வசதியாக ஒன்று எட்டு ஒன்று எட்டு என்ற புதிய உதவி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தேசிய போதைப்பொருள் சபைக்கான அலுவலகம் ஒன்று எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி திறக்கப்படவுள்ளது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
ඉතින් අපි හිතනවා සමාජ කොටස්, රාජ්‍ය ආයතන, රාජ්‍ය නොවන ආයතන මේ සියල්ල මේකට එක රාශි වෙනවා. හෙට දිනේ චක්‍රලේඛයක් නිකුත් කරනවා. රාජ්‍ය පරිපාලන ලේකම්වරයා හරහා රජයේ සියලු අමාත්‍යාංශ, දෙපාර්තමේන්තු, සියලු රාජ්‍ය ආයතනවල මත්ද්‍රව්‍ය නිවාරණ කමිටු පිහිටුවන්න කියලා. ඒ ආයතන ප්‍රධානීන්ගේ වගකීම තමයි තමන්ගේ ආයතනය මත්ද්‍රව්‍ය වලින් තොර ආයතනයක් කලාපයක් බවට සහතික කිරීම. ඒ විතරක් නෙවෙයි, මත්ද්‍රව්‍ය වලට ගොදුරුවන් ඉන්නවා නම් ඔවුන් පුනරුත්ථාපනය කිරීම ආයතන ප්‍රධානියාගේ වගකීම. මත්ද්‍රව්‍ය ජාවාරම්කරුවන් යම් ආයතනවල ඉන්නවා නම් ඔවුන්ට විනය පරීක්ෂණ අරගෙන ඔවුන් පොලිසියට බාර දීම ආයතන ප්‍රධානියාගේ වගකීම.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகளால் ஏற்பாடு செய்யப்படும் மக்கள் பேரணி குறித்து அறிவிப்பதற்காக sri Lanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனை சந்தித்துள்ளார். இதன்போது சாணக்கியன் எம்பியின் தனிநபர் பிரேரணை முன்னகர்த்துதல் உட்பட மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்தினை வலியுறுத்தும் அனைத்து செயற்பாடுகளுக்கும் ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரனிடத்தில் உறுதியளித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ, பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஆகியோருக்கும் சுமந்திரனுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் கொழும்பில் உள்ள சுமந்திரனின் இல்லத்தில் நடைபெற்றிருந்தது. இந்த சந்திப்பு தொடர்பில் சுமந்திரன் தெரிவிக்கையில், எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடவில் முன்னெடுக்கவுள்ள பேரணி தொடர்பில் நாமல் ராஜபக்ஷவும் சாகர காரியவசமும் தெளிவுபடுத்தும் நோக்கில்தான் உரையாடல் முன்னெடுக்கப்பட்டது. குறிப்பாக நுகேகொடவில் குறித்த பேரணி எதற்காக முன்னெடுக்கப்படுகின்றது என்பது தொடர்பிலும் அதில் பொதுஜன பெரமுன எதற்காக பங்களிப்பை வழங்குகின்றது என்பது தொடர்பிலும் குறிப்பிட்டிருந்தனர். அத்துடன் இலங்கை தமிழரசு கட்சியும் குறித்த எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். எவ்வாறாயினும் இலங்கை தமிழரசு கட்சி தனது மத்திய குழு கூட்டத்தில் குறித்த எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்பதில்லை என்று தீர்மானித்த விடயத்தினை அவர்களுக்கு குறிப்பிட்டேன். மேலதிகமாக மாகாண சபைகளுக்கான தேர்தல் தொடர்ச்சியாக தாமதப்படுத்தப்பட்டு வருவது தொடர்பிலும் அந்த விடயம் சம்பந்தமாக ஒன்றிணைந்து அரசாங்கத்துக்கு அழுத்தம் வழங்குவதற்கு முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அச்சமயத்தில் தேர்தல் சட்ட திருத்தம் சம்பந்தமான விடயங்கள் எல்லை நிர்ணயம் தொடர்பில் கரிசனைகளை கொண்டிருப்பதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். எவ்வாறாயினும் மாகாணங்களுக்கான தேர்தல் தொடர்ச்சியாக பிற்போடப்படுகின்ற நிலையில் அதனை நடத்துவதற்குரிய அழுத்தங்கள் வழங்கப்பட வேண்டும். எல்லை நிர்ணயம், பெண்கள் பிரதிநிதித்துவம் உள்ளிட்ட விடயங்கள் சம்பந்தமாக கவனம் செலுத்தப்பட வேண்டியுள்ளது. அதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனால் பழைய முறையில் மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்துவதற்குரிய தனிநபர் பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. அதனை முன்னெடுத்து மீண்டும் பழைய முறையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டியது தற்போதைய நிலையில் அவசியமாகின்றது. ஆகவே இதற்கான ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது தமது கட்சி அதற்கான ஒத்துழைப்புகளை பாராளுமன்றத்திற்குள்ளும் வெளியிலும் வழங்கும் என நாமல் உறுதியளித்தார் என சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த சந்திப்பு தொடர்பில் கருத்து வெளியிட்ட நாமல் ராஜபக்ஷ,
සුමන්දිරන් මැතිතුමා හම්බුණා අපි අයිටැක් පක්ෂයේ මහලේකම්තුමන්.
විසිඑක් වෙනිදා මේ රටේ ජනතාව ඒකරාශී කරගෙන මේ ආණ්ඩුවට මතක් කරලා දෙන්න තමන් මැතිවරණ කාල සීමාවේ වෙච්ච පොරොන්දු අපි විපක්ෂයේ විදිහට පවත්වන රැස්වීම පිළිබඳව එතුමාවත් එතුමාගේ පක්ෂයත් දැනුවත් කරා. ඉතින් අපි පැහැදිලිවම විශ්වාස කරනවා මේ රටේ විපක්ෂයේ බලවේගයන් සියලු දෙනා ඒකරාශී විය යුතුයි. මේ ආණ්ඩුවට බලපෑමක් කරන්න තමන් වෙච්ච පොරොන්දු ඉෂ්ට කරන්න. තව පැත්තකින් ආණ්ඩුව බලයට එනකොට දීපු පොරොන්දු එක පැත්තකින් ජනතාවට ඉෂ්ට කරන්නේ, අනිත් පැත්තෙන් නැවත වතාවක් මැතිවරණ කල් දැමීමේ න්‍යාය පත්‍රයකුත් ආණ්ඩුව ක්‍රියාත්මක කරනවා අපිට පේනවා. දැන් පළාත් සභා මැතිවරණය වසර ගණනාවක් කල් ගිහිල්ලා තියෙනවා. ඉතින් පළාත් සභා මැතිවරණයත් ආණ්ඩුව පැවැත්විය යුතුයි කියන ස්ථාවරය අපි ඉන්නවා.
அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியதற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்துள்ள எதிர்ப்பு பேரணி இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் அது குறித்து விளக்கம் அளிப்பதற்காக சுமந்திரனை சந்தித்தேன். இலங்கை தமிழரசு கட்சி இந்த பேரணியில் பங்கேற்கவில்லை என்றாலும் ஒரு முக்கிய எதிர்க்கட்சியாக எமது எதிர்ப்பு பேரணியின் நிகழ்ச்சி நிரல் பற்றி அவர்களுடன் கலந்துரையாட வேண்டியது முக்கியமானதாகும். அத்தோடு சமகாலத்து முக்கியமான பிரச்சினைகள் குறித்து அவர்களுடன் கலந்துரையாடினேன். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் தொடர்ந்து தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தல்கள் மேலும் ஒத்திவைக்கப்படாமல் நடத்தப்பட வேண்டும் என்ற விடயத்தில் இரு தரப்பினரும் இணக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டுள்ளோம். அரசியலமைப்பின் பிரகாரம் மாகாண சபைகளுக்கான தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதோடு உள்ளூராட்சி நிர்வாகத்தினை வலுப்படுத்துவது தொடர்பிலும் உரையாடினோம் என அவர் தெரிவித்தார். தாஜுதீன் கொலை சாட்சியங்களை மறைத்தவர் தற்போது ஜனாதிபதியின் ஆலோசகராக இருக்கிறார். அதனால் இந்த அரசாங்கம் ஒருபோதும் தாஜுதீனின் கொலையாளிகளை கைது செய்ய போவதில்லை. முடிந்தால் கொலை செய்தவர்களை கண்டுபிடிக்குமாறு சவால் விடுகிறேன் என முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட அலுவலகங்கள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், பாராளுமன்றம் ஆணைக்குழுக்களுக்கான நிதி ஒதுக்கீட்டு குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ඊළඟට අර දැන් තාජුඩීන්ගේ නඩුව හොයනවානේ ඕගොල්ලෝ. දැන් තාජුඩීන්ගේ නඩුවේ එකෙන් තමයි ටෙලිෆෝන් කන්වර්සේෂන් දුන්නේ නැත්තේ. ඔව්, මම මේ අපේ අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිතුමත් මෙතන ඉඳන් කතා කරා. අරලියගහ මන්දිරේ අරලියගහ මන්දිරේ ඉඳන් ටෙලිෆෝන් කෝල් හැටක් ගියා නාරයන්පිට O I C ටයි එදා හිටපු D I G කවුද අනුර අනුර දිසා කවුද එයාගේ නම? අනුර සේනානායක මහත්මයාට. ටෙලිෆෝන් කෝල් හැටක් ගියා සභාපතිතුමී. ඒ ටෙලිෆෝන් කෝල් හැට ගියේ ආ තාජුඩීන් ව ඝාතනය කරපු දවසේ රෑ මධ්‍යම රෑ. නමුත් ඒක ගියේ අරලියගහ මන්දිරේ ටෙලිෆෝන් බෝඩ් එකෙන් ගියේ. නමුත් ඒ බෝඩ් එකට ආපු කාමරය මොන කාමර එක්ස්ටෙන්ෂන් එකෙන්ද ආවේ කියලා හොයාගන්න බැරි වුණා. ඒක හොයාගන්න පුළුවන් යන්ත්‍ර උපකරණ තිබුණේ අද ජනාධිපතිතුමාගේ ඩිජිටල් උපදේශක ඉන්නේ. එයාගේ කොම්පැනි එකේ තමයි කරන්න පුළුවන්කම තිබුණේ. එයා කරේ නෑ. එයා ඇද්දා. ඇයි ඇද්දේ? එදා ඒ හිටපු පාලකයන්ගේ හොඳම යාළුවා. එහෙම තමයි තාජුදීන්ගේ නඩුවේ සාක්ෂි යට ගැව්වේ.
தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட தினத்தில் அலரி மாளிகையில் இருந்து அறுபது தொலைபேசி அழைப்புகள் நாரஹேன்பிட்ட போலீஸ் பொறுப்பதிகாரி மற்றும் போலீஸ் மா அதிபர் அனுர சேனாநாயக்கவுக்கும் சென்றுள்ளன. அந்த தொலைபேசி அழைப்புகள் அலரி மாளிகையின் எந்த பிரிவில் என்பதை தேடிக்கொள்ள முடியாமல் போனது. ஆனால் அதனை தற்போது ஜனாதிபதியின் டிஜிட்டல் ஆலோசகராக இருப்பவரின் நிறுவனத்தினால் அதனை செய்ய முடியுமாகி இருந்தது. ஆனால் அதனை அவர் செய்யாமல் இழுத்தடித்துக் கொண்டிருந்தார். ஏனெனில் அவர் அன்று இருந்த ஆட்சியாளர்களின் சிறந்த நண்பனாக இருந்தார். அவ்வாறு தான் தாஜுதீனின் வழக்கு விசாரணைகளை தள்ளி போட்டார்கள். தற்போது அவர் ஜனாதிபதியின் ஆலோசகராக வந்துள்ளார். அதனாலேயே அரசாங்கம் தாஜுதீனின் கொலையாளிகளை கைது செய்ய போவதில்லை என தெரிவிக்கிறோம். முடிந்தால் தாஜுதீனை கொலை செய்தவர்களை கண்டுபிடிக்குமாறு சவால் விடுகிறேன். அவர்கள்தான் சாட்சிகளை அளித்தவர்கள். தொலைபேசி அழைப்புகளை மறைத்தார்கள். தற்போது ஜனாதிபதியின் ஆலோசகராகவும் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியின் ஆலோசகராக இருப்பவர்கள் அனைவரும் தொண்டு அடிப்படையில் பணிபுரிகிறார்கள் என அரசாங்கம் தெரிவிக்கிறது. அது உண்மையாக இருக்கும். அவர்களுக்கு சம்பளம் எதுவும் வழங்காமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் அதற்கு பதிலாக வேறு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள் என அவர் தெரிவித்தார்.
අද එයා ඇවිල්ලා ඉන්නවා ජනාධිපතිතුමාගේ උපදේශක හැටියට. ඒ හින්දාමයි මම කියන්නේ තාජුදීන්ගේ මරණය ඔයගොල්ලෝ අල්ලන්නේ නෑ. මං අභියෝග කරනවා පුළුවන් නම් අල්ලන්න කියලා. අල්ලන්නේ නෑ. ආ? ඔව්. ඒ ඒ ඒ ඒගොල්ලෝ තමයි සාක්ෂි යට කරපු කට්ටිය. ටෙලිෆෝන් කොන්වර්සේෂන් නොදී ඒවා මැකුවා. ඒ මකපු පුද්ගලයෝ දැන් ඉන්නවා ජනාධිපතිතුමාගේ උපදේශකයෝ හැටියට. ඒ කමක් නෑ. ඔබතුමාලාට කන්න ඕන වුණාම කබ තල ගොයාවත් කබර ගොයා ගන්නවා. අද ඔව්. හරි. කන්න ඕන වුණාම කබර ගොයාවත් තල ගොයා කරගන්නවා. ඒ න්‍යාය තියෙන්නේ.
தேடப்படும் சந்தேக நபர் ஒருவரை அடையாளம் காண பொதுமக்களின் உதவியை போலீசார் கோரியுள்ளனர். அருகம் விரிகுடாவில் நடந்த ஒரு சம்பவத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு முயன்றதாக வெளிநாட்டு பெண் ஒருவர் முறைப்பாடு அளித்துள்ளார். இந்நிலையில் போலீசாரின் கூற்றுப்படி சந்தேக நபர் மோசமான பாலியல் நடத்தையில் ஈடுபடுவதை காட்டும் காணொலியை அந்த பெண் வெளியிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து சம்பவம் குறித்து பொத்துவில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சந்தேக நபரை பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் பூஜ்ஜியம் ஆறு மூன்று இரண்டு இரண்டு நான்கு எட்டு பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு என்ற எண்ணில் பொத்துவில் போலீஸ் நிலையத்தையோ அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஒன்று ஆறு எட்டு என்ற எண்ணில் போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியையோ தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவிலுள்ள இலுப்பைக்கடவை கடற்கரை பகுதியை நோக்கி நேற்று மதியம் ஒரு தொகுதி டால்பின் மீன்கள் கூட்டமாக வந்து சேர்ந்துள்ளன. இந்த சம்பவத்தை அறிந்த அப்பகுதி மீனவர்கள், பொதுமக்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவரும் அங்கு சென்று பார்வையிட்டதோடு சிறுவர்களுடன் டால்பின்கள் விளையாடியதை அவதானிக்க முடிந்தது. மன்னார் மாவட்டத்தில் கரையோர பகுதிக்கு இந்த டால்பின் மீன் இனம் கூட்டமாக வருகை தந்தமை இதுவே முதல் தடவையாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது நீண்ட நேரம் இலுப்பைக்கடவை கடற்கரையோரங்களில் கூட்டமாக சுற்றித் திரிந்த குறித்த டால்பின் மீன்கள் தமது இருப்பிடம் நோக்கி செல்ல சில மீனவர்கள் உதவி செய்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த டால்பின் மீன்கள் மீண்டும் கூட்டமாக தமது இருப்பிடத்தை நோக்கி சென்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.